Delhi சட்டப்பேரவைத் தேர்தலில் மொத்தமுள்ள எழுபது இடங்களில் பாஜக நாற்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்று இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துள்ளது. பாஜக சட்டப்பேரவை குழு கூட்டம் நேற்று கூடியது. இந்த கூட்டத்தில் பாஜக சட்டப்பேரவை குழு தலைவராக Rekha Gupta தேர்வு செய்யப்பட்டார். தொடர்ந்து துணைநிலை ஆளுநரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். ராம்லீலா மைதானத்தில் இன்று நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் சுஷ்மா ஸ்வராஜ், ஷீலா தீக்ஷித், ஆதிஷி வரிசையில் Delhi யின் நான்காவது பெண் முதல்வராக Rekha Gupta பதவியேற்றுக் கொண்டார்.
मैं।
मैं Rekha Gupta ईश्वर की शपथ लेती हूँ कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगी।
இன்று நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண், மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் என பல முக்கிய புள்ளிகள் கலந்து கொண்டார்கள். Rekha Gupta வின் அரசியல் பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் கல்லூரி காலத்திலேயே தொடங்கியது. தௌலத்ராம் கல்லூரியில் ஆர் எஸ் எஸ் மாணவர் அமைப்பான அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தில் Rekha Gupta இணைந்தார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு வரை Delhi பல்கலைக்கழகத்தில் மாணவர் சங்க பொதுச் செயலாளராக செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு வரை அதே Delhi பல்கலைக்கழகத்தில் மாணவர் சங்கத்தின் தலைவரானார் Rekha Gupta. இரண்டாயிரத்தி இரண்டில் பாஜகவில் இணைந்த Rekha Gupta முதலில் Delhi பாஜகவின் இளைஞரணி செயலாளராகி பிறகு பாஜக இளைஞரணியின் தேசிய செயலாளரானார். இரண்டாயிரத்தி ஐந்து வரை அவர் இந்த பொறுப்பை வகித்தார். தொடர்ந்து Delhi பாஜகவின் மகளிர் அணி பொதுச் செயலாளர், பாஜக மகளிர் அணியின் தேசிய துணைத் தலைவர், உத்தரப்பிரதேச மகளிர் அணியின் தேசிய பொறுப்பாளர், பாஜக தேசிய செயற்குழுவின் உறுப்பினர் என பல்வேறு பொறுப்புகளை Rekha Gupta வகித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஏழில் தேர்தல் அரசியலில் களமிறங்கிய Rekha Gupta வடக்கு பீதம்புராவில் இருந்து கவுன்சிலராக தேர்வானார். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இதே வார்டிலிருந்து மீண்டும் கவுன்சிலராக தேர்வானார் Rekha Gupta. Delhi மாநகராட்சி மூன்றாக பிரிக்கப்பட்டிருந்த போது தெற்கு Delhi மாநகராட்சியின் மேயராக இருந்தார். மேலும் Delhi மாநகராட்சியில் நிதி தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும் நிலைக்குழுவின் தலைவராகவும் Rekha Gupta செயல்பட்டார். கல்லூரி காலத்திலிருந்து படிப்படியாக வளர்ந்து மேயர் பதவி வரை வந்த Rekha Gupta முதல் முறையாக இரண்டாயிரத்தி பதினைந்தில் சட்டப்பேரவை தேர்தலில் ஷாலிமார் பாக் தொகுதியில் போட்டியிட்டார். ஆம் ஆத்மி வேட்பாளர் வந்தனா குமாரியிடம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இரண்டாயிரத்தி இருபது சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் அதே தொகுதியில் வந்தனா குமாரியை எதிர்த்து போட்டியிட்டார். மீண்டும் தோல்வி. ஆனால் இம்முறை மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது வாக்குகள் வித்தியாசத்திலேயே தோல்வியடைந்தார் Rekha Gupta.
சட்டப்பேரவை தேர்தல் தோல்விகளைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மீண்டும் மாநகராட்சி தேர்தலில் போட்டியிட்டார். ஷாலிமார் பாக் வார்டில் போட்டியிட்ட அவர் வெற்றியை ருசித்தார். இந்த வெற்றியை தொடர்ந்து மேயர் தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிட்டார். இம்முறையும் ரேகா குப்தாவுக்கு தோல்வியே மிஞ்சியது. ஆம் ஆத்மியின் ஷெல்லி ஓபராய் மேயராக தேர்வானார். சட்டப்பேரவை தேர்தலில் மட்டும் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வந்த ரேகா குப்தாவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பளித்தது பாஜக. தன்னை இருமுறை வீழ்த்திய வந்தனா குமாரியை மீண்டும் தேர்தல் களத்தில் எதிர்கொண்டார். என் பணிதான் என் அடையாளம் என்ற முழக்கத்துடன் தேர்தலில் போட்டியிட்ட ரேகா குப்தாவின் விடாமுயற்சிக்கு இம்முறை பலன் கிடைத்தது. இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வந்தனா குமாரியை வீழ்த்தி Delhi சட்டப்பேரவைக்கு முதல் முறையாக தேர்வானார் Rekha Gupta. சட்டப்பேரவை தேர்தலில் முதல் முறையாக வெற்றியை ருசித்தவருக்கு முதல்வர் வாய்ப்பு மடியில் வந்து விழுந்துள்ளது. Delhi யில் வெற்றியை தீர்மானிப்பதில் பெண்கள் முக்கிய பங்கு வகிப்பார்கள். அதே சமயம் பனியா வகுப்பைச் சேர்ந்தவர்கள் Delhi யில் ஆதிக்கம் செலுத்துவது வழக்கம். பனியா வகுப்பிலிருந்து ஒரு பிரதிநிதி, ஆம் ஆத்மியின் வாக்கு வங்கியாக இருக்கும் மகளிர் சார்பாக ஒரு பிரதிநிதி என இரண்டையும் ஒரு புள்ளியில் இணைத்து சரிகட்டும் வகையில் ரேகா குப்தாவை முதல்வராக தேர்வு செய்துள்ளது பாஜக. எதிர்க்கட்சி தலைவராக ஆதிஷி தேர்வு செய்யப்படலாம் என கூறப்படும் நிலையில் பெண் ஒருவர் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். முதல்வர் வேட்பாளர் என்று எதிர்பார்க்கப்பட்ட பர்வேஷ் வர்மாவுக்கு துணை முதல்வர் பதவி கிடைத்துள்ளது. ரேகா குப்தாவுக்கு இரு குழந்தைகள். மகள் ஆஸ்திரேலியாவிலும் மகன் தமிழ்நாட்டில் உள்ள வேலூரில் பொறியியல் கல்லூரியிலும் படித்து வருகிறார்கள்.